எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருத்தோணிபுரம். திருச்சிற்றம்பலம். எரிசுரவம் கழி கானல் இளங்குருகே என் பயலை அறிவுறாது பொழிவது அருவினையேன் பயன் அன்றே. செரி சிறால் பதம் போதும் திருத்தோணி புறத்து ஊரையும் பெரி நிற ஆர் மலர் கண்ணி வேதியர்க்கு விளம்பாயே. வெறி நிற மலர் கண்ணி வேதியர்க்கு விளம்பாயே. பழனக்கோட்டகத்து வாட்டமிலா செஞ்சூட்டு கண்டு அகத்தில் வாரணமே. கடுவினையேன் உரு பயலை செண்பகம் சேர் பொழில் புடைசூழ் திருத்தோணிபுரத்து உறையும் பண்பனுக்கு என் பரிசு உரைத்தாய் பழியாமோ மொழியாயே. கான் தகைய செங்கால் உன் கழினாராய் காதலால் பூந்தகைய முலை மெலிந்து பொன் பயந்தாள் என்று வளரி சேந்தகைய மணிமாடத் திருத்தோணிபுரத்து உறையும் ஆண் தகையார்க்கு இன்றே சென்று அடி அரிய உணர்த்தாயே.
திருத்தோணிபுரம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய 2, 3, 4 தேவார பாடல்களின் பொருள் இவை. வெற்றி கொள்ளும் இயல்புடைய சுறாமீன்கள் நிறைந்த கடலை அடுத்த உப்பங்கழி அருகில் உள்ள சோலைகளில் வாழும் இளநாரையே, என்னுடைய பிரிவு துன்பத்தை நீ அறியாமல் இருப்பது என் வினைப்பயன் அல்லவா? தூய்மையான மனமுடைய சிறுவர்கள் பலர் கூடி பதமந்திரங்களை ஓதி பயிலும் திருத்தோணிபுரத்தில் சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார். அவர் மணமும் நிறமும் கொண்ட மலர் மாலையை தன் தலையில் சூடியிருக்கின்றார். அவரிடம் சென்று என் துன்ப நிலையை கூறுவாயாக. பண்படுத்தப்பட்ட வயல்களில் கரைகளில் சம்ப கூரைகள் முளைத்திருக்கின்றன. அவற்றின் இடையே வருத்தமின்றி மகிழ்ச்சியாக வாழும் சிவந்த உச்சி கொண்டையை உடைய கோழியே, சண்பக மரங்கள் நிறைந்த பொழில்களால் சூழப்பட்ட திருத்தோணிபுரத்தில் எனக்கு இனியவனாகிய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கிறார். கடுமையான என் வினைப்பயனால் அவரை பிரிந்து மிகுதியான பசலை நோயால் வருந்தி வாடுகிறேன். அவரிடம் சென்று என் நிலையை அறிவித்தால் உனக்கு பணி விளையுமோ சொல்வாயாக. உப்பங்கழியில் வாழும் அழகுமிக்க கால்களை உடைய நாரையே, வானோங்கி வளர்ந்துள்ள அழகிய மாட வீதிகளை கொண்டுள்ள திருத்தோணிபுரத்தில் ஆண்மக்களில் சிறந்தவராய் விளங்கும் சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார்.
அங்கு இன்றே சென்று அடைவாயாக. காதல் மிகுந்ததால் அணிகலன்கள் பொருந்திய அழகிய தனங்கள் மெலிந்து உன் அடியவன் வருந்துகிறான் என்று என் மெலிவுக்குரிய காரணத்தை அவர் அறியுமாறு உணர்த்துவாயாக என்பவை இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.